ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் தாமே உங்கள் யாவரையும் ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தை நாம் பரிசுத்த வேதாகமத்திலிருந்து தியானிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் மூன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம் இப்படியாய் சொல்லுகிறது. இதோ வாசற்படியிலே நின்று கதவை தட்டுகிறேன். ஒருவன் என் சத்தத்தை கேட்டு கதவை திறந்தால் அவனிடத்தில் நான் பிரவேசித்து அவனோடே போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோடே போஜனம் பண்ணுவான். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தை இன்றைக்கும் உங்களுக்கு நேராக வருகிறது. ஆண்டவர் உங்கள் இருதயத்தில் வர அவர் விரும்புகிறார். நீங்களும் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள இன்றைக்கு உங்கள் இருதயத்தை திறந்து கொடுப்பீர்களானால் ஆண்டவர் உங்கள் இருதயத்துக்குள்ளாக உங்கள் வாழ்க்கைக்குள்ளாக வந்து அவர் ஒரு ஐக்கியத்தையும் சமாதானத்தையும் மகிழ்ச்சியையும் நீங்கள் தேடுகிற நிம்மதியையும் அவர் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். பாருங்க, அதனால தான் ஆண்டவர் சொல்றாரு, நான் அவனிடத்துல பிரவேசித்து அவனோட போஜனம் பண்ணுவேன், அவனும் என்னோட போஜனம் பண்ணுவான். போஜனம் என்பது ஒரு பந்தி, ஒரு ஐக்கியத்தை குறிக்கும். ஒரு டைனிங் ஹாலில் குடும்பமாக உட்கார்ந்து மகிழ்ச்சியாக எப்படி நம்ம சாப்பிட்றோமோ அது போல் இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில் வந்தாருன்னா ஒரு ஐக்கியமாக, ஒரு மகிழ்ச்சியாக, ஒரு சமாதானமாக நம்ம வாழ்க்கையை அவர் மாற்றுவார். இந்த சமாதானத்தை ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு கொடுக்க விரும்புகிறார். ஆகவே தான் அவங்க இருதய கதவை ஒவ்வொரு நாளும் தட்டுகிறார். இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் இருதயமாகிய கதவை தட்டி கொண்டிருக்கிறார் என்று நீங்கள் அறிந்து அவரை ஏற்றுக்கொள்வீர்களானால் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் வந்து உங்களுக்கு சமாதானத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுக்க வல்லவராயிருக்கிறார். எல்லாருக்கும் ஒரு வாய்ப்பு ஆண்டவர் கொடுக்கிறார். ஒவ்வொரு நாளும் வாய்ப்பு கிடைக்கிறது. அவருடைய சுவிசேஷத்தை எத்தனையோ விதத்தில் நாம் கேட்கிறோம். அவருடைய வார்த்தை எத்தனை விதத்தில் இந்த உலகத்தில் மக்களுக்கு அறிவிக்கப்படுகிறது. டிவியில், மொபைல் ஃபோனில், நியூஸ் பேப்பரில், சபைகளில், தெரு பிரசங்கத்தில், எல்லா இடத்திலும் ஆண்டவருடைய வார்த்தை பிரசங்கிக்கப்படுகிறது. நீங்கள் அந்த வார்த்தையெல்லாம் கேட்கும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு முறையும் இயேசு உங்கள் இருதயத்தை தட்டி கொண்டிருக்கிறார். ஆம் பிரியமானவர்களே, உங்கள் இருதயத்தை நீங்கள் திறந்து கொடுங்க, வாய்ப்பை பயன்படுத்துங்க. கர்த்தர் உங்கள் இருதயத்துக்குள்ளே வந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களோடு கூட ஐக்கியப்படும்படி அவர் விரும்புகிறார். உங்கள் வாழ்க்கையை மாற்ற விரும்புகிறார். அந்த மெய்யான தெய்வம் ஒருவரையும் பலவந்தப்படுத்துகிறதில்ல, கதவை உடைப்பதும் இல்லை. அவர் இன்றைக்கும் ஒவ்வொரு நாளும் வாசற்படியிலே நின்று கதவை தட்டி கொண்டே இருக்கிறார். அருமையானவர்களே, அவருடைய சத்தத்தை கேட்பீர்களானால் உங்கள் இருதயத்தை திறந்து கொடுங்க. உங்கள் வாழ்க்கையில வந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் வல்லமையான தெய்வமாக இருக்கிறார். God bless you.